நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒவ்வொரு டைம் வந்து நம்ம வந்து சொல்லிட்டு இருந்தோம், TNPSC இருந்து 21ஆம் தேதி நான் இன்டர்வியூ போஸ்ட் வரும் வந்து சொல்லியிருந்தோம். அதுல நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லா டிபார்ட்மெண்ட் வேலை எப்பவுமே அந்த ஒரே நோட்டிபிகேஷன் வரும் வந்து சொல்லியிருந்தோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா RATION கடை டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், அக்ரிகல்ச்சரா இருக்கட்டும், TNEB, TNHRC, இதே மாதிரி வாட்டர் சப்ளை டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், ட்ரைனேஜ் டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், இந்த மாதிரி மற்றும் சில எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே சேர்ந்து ஒட்டுமொத்தமாக 45+ பதவிகள், 600+ 10 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு முக்கியமான கல்வி தகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா, டிகிரி முடிச்சிருக்கீங்களா கண்டிப்பா இதுக்கு போஸ்டிங் அப்ளை பண்ணலாம். இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்களா இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். இதே மாதிரி இந்த லைப்ரரியன் போஸ்டிங்லாம் நீங்க வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா 10th 12th முடிச்சிருந்தீங்களா அந்த போஸ்டிங் நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம். இதே மாதிரி மேனேஜர் போஸ்டிங் லெவல்ல நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா PhD முடிச்சிருக்கணும், பிஜி முடிச்சிருக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் அந்தந்த போஸ்டிங் ஏற்றவாறு அந்தந்த மாதிரி வந்து கல்வி தகுதி வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. அதோட முழு அப்டேட் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். அதனால இந்த ஃபுல் வீடியோ வந்து பாத்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஈச் அண்ட் எவ்ரி போஸ்டிங்க்கும் எவ்ரி வேகன்சிஸ் லிஸ்ட்டும் நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம பார்த்தா மட்டும்தான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். அது மட்டும் இல்லை நம்மளே, இனிமே நம்ம Facebook, Insta குரூப்ல வந்து ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் Telegram group and WhatsApp group வந்து பாத்தீங்கன்னா 38 மாவட்ட அடிப்படையில் யார் வேணாலும் வந்து நம்ம சேனல்ல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம கொடுக்குற அப்டேட் வந்து டெய்லியுமே உடனே உடனே நீங்க தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க, நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிஃபிகேஷன் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, திரையில பார்த்துட்டு இருக்கிறது TNPSC உடைய official notification. So Tamil Nadu public service commission வந்து இன்னைக்கு தான் இந்த நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம ஒவ்வொரு டைம் வீடியோ போடும்போது 21ஆம் தேதி TNPSCல இருந்து நான் இன்டர்வியூ போஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுல வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே சேர்ந்து தான் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து RATION கார்டு டிபார்ட்மெண்ட், அதாவது உணவு மற்றும் பதவித்துறையா இருக்கட்டும், இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மின்சாரத்துறையா இருக்கட்டும், அதே மாதிரி இந்து சமய அறநிலையத்துறை டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், இது மாதிரி விவசாயத்துறை, இந்த மாதிரி வந்து எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணது பண்ணுவாங்க. ஸோ TNPSC பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் கண்டிப்பா வந்து பண்ணியிருக்கணும். பண்ணாதவங்க வந்து பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த நோட்டிபிகேஷன் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணிக்கிறனால அப்ளை பண்ண கடைசி தேதி வந்து 25/6 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இது அப்ளிகேஷன் கரெக்ஷன் விண்டோ பீரியடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 29ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி 1/7 வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பேப்பர் 1 பேப்பர் 2ன்னு சொல்லிட்டு ரெண்டா வந்து பிரிக்கிறாங்க. இந்த பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10th qualification Tamil eligibility test வந்து வைக்க போறாங்க. பேப்பர் 2 பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து உங்களுக்கு வந்து வைக்க போறாங்க. ஸோ இந்த எக்ஸாமினேஷன் 4ஆம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி 10ஆம் தேதி வரைக்கும் வந்து வைக்க போறதா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க.
ஸோ இங்கதான் வந்து எப்படி அப்ளை பண்றதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாதவங்க வந்து பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷன் கரெக்ஷன் விண்டோ டீடைல்ஸ் கொடுத்துருக்காங்க. பேப்பர் ஆப்ஷன் வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன எக்ஸாமினேஷனுக்குலாம் கொண்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது. வார்னிங் டீடைல்ஸ் இருக்குது, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு லென்த்தா ஒரு அப்டேட் வந்து பார்க்க போறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருந்து எவ்வளவு வேகன்சிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஒன் பை பார்க்க போறோம். Tamil Nadu water supply and drainage போர்டுல இருந்து ஒரு காலி பணியிடங்களுக்கு அசிஸ்டன்ட் இன்ஜினியர் சிவில் டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஜூனியர் பிளானருக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சென்னை மெட்ரோபாலிட்டன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டில இருந்து 30 காலி பணியிடங்கள், அசிஸ்டன்ட் இன்ஜினியர் சிவில் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து 3 காலி பணியிடங்கள், அசிஸ்டன்ட் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை மெட்ரோபாலிட்டன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டில இருந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து இந்து ரிலீஜியஸ் இந்து சமய அறநிலையத்துறையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு அசிஸ்டன்ட் இன்ஜினியர் சிவில் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து 39 காலி பணியிடங்களும், அசிஸ்டன்ட் சேதுபதி போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 38 காலி பணியிடங்களும், எக்ஸிகூட்டிவ் ஆபீசர் கிரேடு 1க்கு வந்து 5 காலி பணியிடங்களும் வந்து கொடுத்துருக்காங்க. விவசாய டிபார்ட்மெண்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா 116 காலி பணியிடங்கள், அந்த 116ல அசிஸ்டன்ட் இன்ஜினியர் அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் வந்து கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரிக்கல் இன்ஸ்பெக்டரேட்டுக்கு வந்து 2 காலி பணியிடங்கள், ஜூனியர் எலக்ட்ரிக்கல் இன்ஸ்பெக்டர் வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு ஹவுசிங் போர்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியர் சிவில் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து 9 காலி பணியிடங்கள், அசிஸ்டன்ட் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து 1 காலி பணியிடங்கள், அக்ரிகல்ச்சர் ஆபீசர் எக்ஸ்டென்ஷனுக்கு வந்து அக்ரிகல்ச்சர் ரிலேட்டட்ல 8 காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே லெவல் 20க்கு தான் வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அசிஸ்டன்ட் இன்ஜினியர்ல வந்து ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து 92 காலி பணியிடங்களும், அசிஸ்டன்ட் இன்ஜினியர் சிவில் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து 38 காலி பணியிடங்களும், assistant director industrial safety and ஹெல்த்துக்கு வந்து 1 காலி பணியிடங்களும், இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஃபிஷர்ஸ்க்கு வந்து 3 காலி பணியிடங்களும் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மெரைன் போர்டுல இருந்து அசிஸ்டன்ட் சிவில் இன்ஜினியருக்கு பாத்தீங்கன்னா 2 காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுல இருந்து பாத்தீங்கன்னா 38 காலி பணியிடங்களுக்கு வந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியர் போஸ்டிங்கும், என்விரான்மெண்டல் சயின்டிஸ்டுக்கு வந்து 14 காலி பணியிடங்களும், லைப்ரரியன் கிரேடு 2க்கு வந்து 2 காலி பணியிடங்களும், இது எல்லாமே லெவல் 8க்கு வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. அடுத்து லெவல் 20க்கு வந்து பாத்தீங்கன்னா rural development and Panchayat Raj, அதாவது ஒவ்வொரு தாலுகா ஆபீஸ்க்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பஞ்சாயத்து ஆபீஸ் இருக்குது. அதுல 41 காலி பணியிடங்கள் அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்கு மட்டும் வந்து பஞ்சாயத்து ஆபீஸ் மூலியமா அனௌன்ஸ் பண்ண வந்திருக்குது. எவாலுவேஷன் அண்ட் அப்ளைட் ரிசர்ச் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் ரிசர்ச் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அனிமல் ஹஸ்பண்டரி அண்ட் வெட்டினரி சர்வீஸ்ல இருந்து ஒரு காலி பணியிடங்கள் ஸ்டாட்டிக்கல் இன்ஸ்பெக்டர் வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா 24வது போஸ்டிங் ஜூனியர் சயின்டிபிக் ஆபீசருக்கு வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா கெமிஸ்ட்ரிக்கு வந்து 4, பயாலஜிக்கு வந்து 1, பிசிக்ஸுக்கு வந்து 1, கம்ப்யூட்டர் ஃபாரன்டிக்கு வந்து 3, டோட்டலா 9 காலி பணியிடங்கள் லெவல் 18க்கு அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. சேம் லெவல் 18ல வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அர்பன் பினான்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஜூனியர் மேனேஜர் போஸ்டிங் வந்து ஒரு காலி பணியிடங்கள், ஜூனியர் மேனேஜர் பினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள், கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மின்சாரத்துறை, அதாவது Tamil Nadu power finance and infrastructure டெவலப்மெண்ட்ல இருந்து ஜூனியர் மேனேஜர் டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு காலி பணிகள் லெவல் 18க்கு வந்து கொடுத்திருக்காங்க.
அதுக்கு அடுத்தது வந்து சில்ட்ரன் வெல்ஃபேர் அண்ட் ஸ்பெஷல் சர்வீஸ்ல இருந்து ஒரு காலிப்பணிகள் லெவல் 17க்கு வந்து கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் சூப்பரிண்டென்ட் ஆஃப் விஜிலன்ஸ் இன்ஸ்டிடியூஷனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து State Industries Promotion Corporation of தமிழ்நாடுல இருந்து 17 காலிப்பணிகள் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் சிவில் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து லெவல் 17க்கு வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. லால இருந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்லேட்டர் தமிழ் செல்லுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலிப்பணிகள். சிஸ்டம் மேனேஜருக்கு வந்து பாத்தீங்கன்னா சிவில் சப்ளைஸ் கன்சியூமர் ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல இருந்து 9 காலிப்பணிகள். அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆபீசர் டிரான்ஸ்லேஷனுக்கு வந்து தமிழ்நாடு டெவலப்மெண்ட் அண்ட் இன்ஃபர்மேஷன் இருந்து 5 காலிப்பணிகள். இது எல்லாமே சேர்த்து லெவல் 16க்கு வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. லெவல் 18க்கு பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மினரல்ஸ் லிமிடெட்ல இருந்து சீனியர் அக்கௌண்டன்ட்டுக்கு வந்து 4 காலிப்பணிகள். அசிஸ்டன்ட் மேனேஜர் மைன்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து 12 காலிப்பணிகள். ப்ராஜெக்ட் ஆபீசருக்கு வந்து 3 காலிப்பணிகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட் ஆபீசர் அசிஸ்டன்ட் மேனேஜர் மைன்ஸ்க்கு வந்து லெவல் 16க்கு வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. அடுத்து 37வது பணி பார்த்தீங்கன்னா லெவல் 15க்கு பார்க்க போறோம். தமிழ்நாடு சிமெண்ட் கார்பரேஷன் லிமிடெட்ல இருந்து ஒரு காலி பணியிடங்கள் எக்ஸிகூட்டிவ் பிஎன்டிஏக்கு. அதே மாதிரி Food Safety and Drug Administration, அதாவது உணவு பாதுகாப்பு துறையிலிருந்து ஸ்டாட்டிக்கல் அசிஸ்டன்ட் இருந்து ஒரு காலி பணியிடங்கள் லெவல் 13க்கு கொடுத்துருக்காங்க. மைனிங் இன்ஜினியருக்கு வந்து தமிழ்நாடு மேக்னெட் லிமிடெட்ல இருந்து ஒரு காலி பணியிடங்கள் லெவல் 13 வந்து கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் லெவல் 12 கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் இன்ஜினியர் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து 3 காலி பணியிடங்கள். ஜூனியர் கெமிஸ்ட்ரிக்கு வந்து 3 காலி பணியிடங்கள் லெவல் 8க்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து 43வது பணி வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அர்பன் ஹேபிடேட் டெவலப்மெண்ட் போர்டுல இருந்து 15 காலிப்பணிகள் லெவல் 12க்கு வந்து கம்யூனிட்டி ஆபீசருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. எக்கனாமிக்ஸ் அண்ட் ஸ்டாட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து 33 காலிப்பணிகள் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி அசிஸ்டன்ட் ஸ்டாட்டிக்கல் இன்வெஸ்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. லெவல் 10க்கு பார்க்க போறோம். லைப்ரரியன் போஸ்டிங் வந்து ஸ்டேட் கவுன்சில் எஜுகேஷனல் ரிசர்ச் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு காலிப்பணிகள். அசிஸ்டன்ட் டூரிஸ்ட் ஆபீசர்ல இருந்து டூரிசம்க்கு வந்து 4 காலிப்பணிகள். பப்ளிக் ஹெல்த் அண்ட் பிரிவென்டிவ் மெடிசன்ல இருந்து கம்ப்யூட்டர் கம் வேக்சின் ஸ்டோர் கீப்பருக்கு வந்து ஒரு காலிப்பணிகள் லெவல் 8க்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஒட்டு மொத்தமாக நண்பர்களே 47 வகையான பணிகள் 615 வேகன்சிஸ் லிஸ்ட் அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. இந்த சிபிஎஸ்னா கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீம் கொடுக்கறதா கொடுக்குறாங்க. எம்ப்ளாய் பிஎஃப் வந்து கொடுக்கறதா சொல்லிங்க, கிராஜுவிட்டி இருக்குது. அதே மாதிரி பிஎஃப்டி ப்ராவிடென்ட் ஃபண்ட் ட்ரஸ்ட் ரூல்ஸ் கொடுக்குறாங்க. அதே மாதிரி எஸ்பிஎஃப் கிராஜுவிட்டி ஸ்கீம் ட்ரஸ்ட் ரூல்ஸும் வந்து இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி இருக்குது. ஸோ இங்க ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மினிமம் ஏஜே வந்து 21 வயசுல இருந்து அப் டு வந்து 30 வயசு இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. பட் இதுல ஒவ்வொரு போஸ்டிங்கும் தனித்தனியா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த அசிஸ்டன்ட் ஆபீசர் அப்படி அக்ரிகல்ச்சர் ரிலேட்டட் எடுத்துக்கிட்டீங்கன்னா உடல் ஊனமுற்றவர்களுக்கு வந்து அப் டு 42 வயசு இருக்கும். ஸோ இதே வந்து மேக்சிமம் வந்து 32 வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதே வந்து 50 வயசுக்கு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ்மேன் டெஸ்டிடியூட் விண்டோக்குள்ள எந்த ஒரு ஏஜ் லிமிட்டுமே கிடையாது. இதே மாதிரி ஒவ்வொரு கேஸ்ட் வயசுக்கு தனித்தனியாவே இருக்குது. நீங்க ஒன் பை ஒன்னா நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த போஸ்டிங்ல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா degree, engineering, civil department, டிப்ளமோ முடிச்சவங்க மட்டும்தான் வந்து விண்ணப்பிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி லைப்ரரி போஸ்டிங் இதெல்லாம் வந்து 10th 12th முடிச்சிருந்தாலே போதும், லைப்ரரி கோர்ஸ் இருந்தாலே போதும், நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. மறுபடியும் சொல்ற நண்பர்களே, டிகிரி முடிச்சிருக்கலாம், இல்லைன்னா இன்ஜினியரிங் முடிச்சிருந்துக்கலாம், இல்லைன்னா டிப்ளமோ இன்ஜினியரிங் எடுத்து முடிச்சிருந்துருக்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா லைப்ரரி போஸ்டிங் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த 10th 12th முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த மேனேஜர் போஸ்டிங் பொறுத்த வரைக்கும் போஸ்ட் டிகிரி PhD முடிச்சிருந்துருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாண்டர்ட் வெர்ஷன் டீடைல்ஸ் எல்லாமே இங்க இருக்குது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த எக்ஸாமினேஷன் சென்டர் சூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா 38 மாவட்டத்து அடிப்படையில வந்து இருக்குது, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி உடல் ஊனமுற்றவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த கோடிக்கு ஏற்றவாறு வந்து எங்க அப்ளை பண்ணலாம், யார் யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒன் பை டீடைல்ஸா இங்க வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எக்ஸாமினேஷன் வந்து பாத்தீங்கன்னா 100 மார்க்குக்கு ஃபர்ஸ்ட் வைக்க போறாங்க. 3 மணி நேரத்துக்கு வந்து டோட்டலா வந்து ஸோ இந்த 150 மார்க் வந்து SSLC standard level. Part B பொறுத்த வரைக்கும் டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவல் 75 கொஸ்டினுக்கு, part C aptitude and mental ability 10th standard level 25. So டோட்டலா 300 மார்க்குக்கு வந்து வைக்க போறாங்க. ஸோ இதே மாதிரி அதுக்கு அடுத்தது வந்து இன்டர்வியூ. ஸோ டோட்டலா ஒட்டுமொத்தமா சேர்த்தி 450 மார்க்குக்கு வந்து வைக்க போறாங்க. இதுல கட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா SC, ST, MBC, BC அதுல பார்ட் ஏக்கு 60 மார்க்கும், part B, part and C 135 கொடுத்துருக்காங்க. அதர் கேட்டகரிக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்ட் ஏக்கு 60 சொல்லியிருக்காங்க. பார்ட் பி அண்ட் பார்ட் சிக்கு பொறுத்த வரைக்கும் 180. ஸோ OMR பேசிஸ்ல எக்ஸாமினேஷன் வந்து நடக்க போகுது. ஸோ இங்கிலீஷ் அண்ட் தமிழ் எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க லாங்குவேஜ். ஸோ நீங்க எந்த லாங்குவேஜ் வேணா எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லை நண்பர்களே, ஒவ்வொரு போஸ்டிங்கும் தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து சிலபஸ் டீடைல்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான உங்களுக்கு வந்து டீடைல்ஸ் எல்லாமே இதுல வந்து கொடுத்துருக்காங்க. எப்படி சென்டர் வந்து சூஸ் பண்ண அந்த டீடைல்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. ஏதோ டாக்குமெண்ட் வேணும் யூஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கான டீடைல்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ் வந்து நினைக்கிறேன். ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா 47 வகையான பணிகள், 615 காலி பணியிடங்கள். இதுல உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், அதே மாதிரி இந்து சமநிலைத்துறை டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், அதே மாதிரி உங்களுக்கு ரோட்வே டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வாட்டர் சப்ளை டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், RATION டிபார்ட்மெண்ட், இந்த மாதிரி எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சேட்டி ஒட்டு மொத்தமாக உங்களுக்கு ரிலீஸ் பண்ணிருக்க நான் இன்டர்வியூ போஸ்ட் வேகன்சிஸ் நம்மளுக்கு. இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணாலே போதும், கட் ஆஃப் மார்க் நீங்க வாங்கிட்டாலே போதும், அந்த ஸ்டாண்டர்ட் லெவலுக்கு வந்துட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கான போஸ்டிங் கிடைச்சிடும். ஸோ இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்சிருக்கே ஸ்ப்ரெட் பண்ணுங்க. இந்த நோட்டிபிகேஷன் லிங்க், அப்ளை பண்ற லிங்க், அபிஷியல் வெப்சைட் லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த PDF format நீங்க வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா, பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்ம டெலிகிராம் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுல நாங்க அப்லோட் பண்ணிக்கோம், அதுல இருந்து டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career. அது மட்டும் இல்லை நண்பர்களே, tnpsc படிக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு மெட்டீரியல் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா சமச்சீர் கல்வியின் அடிப்படையில் பாடவாரியாக Tamil, maths, science, science, current affairs தனித்தனி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்றோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.